பிரண்டை செடி வந்து இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகிருக்காங்க.
ஆ.
அந்த பிரண்டை வந்து சுடுகாட்டில் வளரும் செடி. அது வந்து சுடுகாடு, அது யமனுள்ள செடி, அது வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி சுடுகாட்டில் வரும் அந்த இடத்தில் வந்து உடல் ஆரோக்கிய கேடான பெண்கள் அதிகமாக உருவாக்குவாங்க. வீட்டில் உள்ளவங்க நிறைய பேருக்கு அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிரண்டை வந்து சுடுகாட்டுக்குள்ள தன்மை இது இல்லையா, எட்டாம் பாவத்துக்குள்ளது. அவமானங்கள், ஆரோக்கிய கேடு, அப்புறம் உடல் வந்து துக்க நிகழ்ச்சிகள், இதெல்லாமே இந்த பிரண்டை இருக்கிற இடத்துல உருவாக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த பிரண்டையை வந்து நம்ம காட்டு போக்கில் போகிற வழியில் பறித்து எடுத்து துவையலா இருப்போம். அதை கழுவிட்டு அப்படிதான் துவையலா இருப்போம். அந்த மாதிரி அந்த பிரண்டையை வந்து நம்ம பாதுகாக்கிற ஒரு இடத்த நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு அதை வளர்க்குறது அவ்வளோ ஒரு நெகட்டிவானது. அதுக்கு வெள்ளை இருக்கன் செடியும்பாங்க. முந்தியெல்லாம் வெள்ளை இருக்க செடி வச்சு ஒரு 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 பெரிய இது வெள்ளை இருக்கன் செடி வந்து பிள்ளையார் வடிவம் வடக்கு நோக்கி போகிற அந்த வேறு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயமாக்குனாங்க.
ஆமா, எருகஞ்செடி.
அதையும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதுவும் சுடுகாட்டில் வளர்க்கக்கூடியது தான்.